Farms viewers subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பருத்தி சாகுபடியை பற்றி இப்போ பேச போகிறோம். இப்போ வந்து நம்ம பருத்தி போட்டாச்சு. நம்ம என்ன மாதிரி விதை சூஸ் பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி விதை நேர்த்தி பண்ணியிருக்கோம், என்ன களை மேலாண்மைக்காக என்னென்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன பண்ண போகிறோம், உர மேலாண்மை என்ன பண்ண போகிறோம், நீர் பாசனத்துக்கு நீர் மேலாண்மை என்ன பண்ண போகிறோம், எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறீங்க, பருத்தி விவசாயம் பண்ணுறீங்களா அப்படின்னா என்ன மாதிரி விதையை சூஸ் பண்ணியிருக்கீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இதை பார்க்குறீங்க, எந்த ஊர், எல்லாமே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஈல்டு, ஒரு ஏக்கருக்கு எத்தனை குவிண்டால் நீங்கள் பருத்தி வந்து உற்பத்தி பண்ணீங்க, எல்லாமே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இங்கே உள்ளவங்க இங்கே உள்ளவங்களும் நீங்கள் கமெண்ட்ஸ் செக் பண்ணும்போது அதை பார்த்து நல்லா அவங்களுக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும். ஏன்னா இப்போல்லாம் யூடியூப் சேனல் பார்க்கும்போது கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து நிறையா டேட்டா கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லா விவசாயிகளும். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா எல்லா விவசாயிகளுக்கும் கொஞ்சம் வந்து நமக்கு இதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் வந்து என்ன மாதிரி விதை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எப்போதும் போல் நம்ம ஆர்சிஹெச் அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ராசி கம்பெனியோட ஆர்சிஹெச் அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படிங்கிறத தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து விதை நேர்த்தி பண்ணியிருக்கோம். விதை நேர்த்திக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, எப்போதும் ரெண்டு வருஷமாக பண்ண மாதிரி இந்த வருஷமும் அந்த பேக்கெட்டுக்கு ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு ஸ்ப்ரிண்டர் பேக்கெட் விதை நேர்த்தி இதுன்னு சொல்லிட்டு ஸ்ப்ரிண்டர்னு கேட்டாலே தருவாங்க. ப்ளூ கலர் பவுடராக இருக்கும். ஸோ அந்த ப்ளூ கலர் பவுடரை வாங்கி ஒரு பருத்தி விதை பாக்கெட் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி அது உள்ளே கொட்டிட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்து போட்டாலே போதும். நம்ம மற்றபடி வேறு எதுவுமே பண்ண வேணாம். அதே மாதிரி பருத்தியோட விதைப்பு முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா மூணு அடிக்கு, அதாவது ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் பட்டத்துக்கு பட்டம் மூணு அடி, செடிக்கு செடி ரெண்டரை அடி இல்லை ரெண்டே முக்கால் அடி. ஸோ அது மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து நம்ம எப்போதும் சூஸ் பண்ணுற இடைவெளி. சில பேர் மூணுக்கு மூணு போடுறாங்க, ரெண்டு பக்கமும் வண்டி பவர் டில்லர் வச்சு உழுதுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால பாப்புலேஷன் குறையுது. செடி வந்து நல்லா ஹெவியாக வளரும், ஆனால் கண்டிப்பாக பாப்புலேஷன் குறையும். சில பேர் சொல்லுவாங்க எண்ணூறு பேர் ப ஆயிரம் பேர் பார்க்குற வேலையை எண்ணூறு பேர் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆயிரம் பேர் சாப்பிட்டுட்டு சாப்பிட்றத எண்ணூறு பேர் சாப்பிட முடியாது. ஸோ நீங்கள் எவ்வளோ உரம் வச்சாலும் அந்த எண்ணூறு பேர் செடியால் டக்குன்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் ஆயிரம் பேர் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கான உற்பத்தியும் அவங்களால கொடுக்க முடியும். ஸோ நம்பர் ஆஃப் பாப்புலேஷன் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். நம்ம வந்து ஓவராக பண்ண போகிறது கிடையாது, பட் கரெக்டான பாப்புலேஷன் நம்ம வச்சுருக்கணும். இதுதான் வந்து என்னோடய கான்செப்ட்டு. அதனால தான் நமக்கு வந்து ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் நம்ம எப்படியும் இருபத்தி அஞ்சு குவிண்டால் நம்ம வந்து உற்பத்தி பண்ணிடுறோம், விளைச்சல் எடுத்துடுறோம். ஸோ கரெக்டான இடைவேளை அப்படிங்கிறதும் இருக்கணும். ஓவர் இடைவேளையும் கொடுத்துடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு வந்து செடியோட எண்ணிக்கை குறையும். அதனால் விளைச்சலில் நமக்கு வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் வரும்.
அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா களை மேலாண்மை. இப்போ நம்ம பருத்தி நேத்தி போட்டோம் அப்படின்னா இன்றைக்கி என்ன பண்ணிடணும் அப்படின்னா ரவுண்டப் ஃபுல்லாகவே வயலில் நம்ம ஸ்ப்ரே பண்ணிடுறோம். ஸோ ஸ்ப்ரே பண்ணுறதுனால இந்த மாதிரி உள்ள ஒவ்வொரு சின்ன சின்ன பகண்டை இல்லாமல் போயிடுது. ஆக்சுவலாக இப்போ வந்து என்னடா க்ளீனாக இருக்கிறதுக்கு ஏன் ரவுண்டப் இது பண்ணேன்னு கேட்குறீங்க. ஆனால் பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம பருத்தி போடுறோம் இல்லையா, பருத்தி போட்டு எருவு போட்டு மூடிடுறோம். மறுநாளே அடிச்சிட்டிங்க அப்படின்னா இது மாதிரி உள்ள சின்ன சின்னதெல்லாமும் இறந்துடும். அப்படி இறக்கும்போது நெக்ஸ்ட்டு தண்ணிக்கு உங்கள் லேசாக முளைக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் வந்து களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வயலில் பருத்தி செடியை தவிர வேறு எதுவுமே இருக்காது. ஸோ ஆரம்பத்தில் நம்ம கொடுக்குற ஊட்டம் தான் நமக்கு நல்லா வரும். ஸோ இப்போ வந்து எந்த களையும் நம்ம வந்து இது பண்ணிடக்கூடாது. இன்றைக்கி பருத்தி போட்டிங்கன்னா நாளைக்கே நீங்கள் வந்து வயல் ஃபுல்லாக ரவுண்டப் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. டேங்க்குக்கு நூற்றம்பது மில்லி ஸ்ப்ரே பண்ணால் போதும். பெரிய டேங்காக இருந்தாலும் பதினாறு லிட்டர் டேங்காக இருந்தாலும் நூற்றம்பது மில்லி போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஸோ அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். அது மாதிரி பண்ணிவிட்டு அடுத்த தண்ணிக்கு அடுத்த தண்ணி, அதாவது ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி கொஞ்சம் களையெல்லாம் அடுத்த நல்லா வளர ஆரம்பிக்கும் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் கேலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு களைக்கொல்லி இருக்குது. கொஞ்சம் நீங்கள் அதிகமாக கொடுத்தாலும், அதாவது கேலண்ட் வந்து கொஞ்சம் மூணு வருஷமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நான் அதை வந்து நான் சஜஸ்ட் சஜஸ்ட் பண்ணுறேன். நிறையா இருக்குது சொசைட்டி, அது இதுன்னு நிறையா இருக்குது. இப்போ அந்த களைக்கொல்லி கேலண்ட் வந்து நான் எதுக்கு ரெஃபர் பண்ணுவேன் அப்படின்னா, கொஞ்சம் டோசேஜ் நீங்கள் கூட கொடுத்தாலும் செடி வந்து சோறாது, செடி வந்து க்ரோத் நின்று வர வராது. ஸோ அது பாட்டிலே கேலண்ட் எப்போதும் போல் நீங்கள் அதிகமாக கொடுத்தாலும் ஓரளவுக்கு நல்லா வள வளர்ந்துடும். ஸோ இதுதான் என்னோடய அனுபவம் நான் கேலண்ட்டு சூஸ் பண்ணுறதுக்கு. இதுதான் களை மேலாண்மை நம்ம பண்ணுறது. அதுமாரி உர மேலாண்மைன்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம அதிகமாக கொடுக்குற ஊட்டம் வந்து இருபதுக்கு இருபது கலப்பு உரமும் யூரியாவும் தான் அதிகமாக கொடுப்போம். மற்றபடி பொட்டாஷு அந்த இதெல்லாம் நம்ம வந்து பருத்திக்கு யூஸ் பண்ணுறதே கிடையாது. பின்னாடி வேணால் ஸ்ப்ரேவாக பண்ணுவோமே தவிர கீழே வைக்கிறது இருபதுக்கு இருபது யூரியா ப்ளஸ்ஸு சல்ஃபா. சல்ஃபாவும் போன வருஷம் வைக்கல. டீப் ஜெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கானிக் இது இருக்குது, அது தனியாக வைப்போம், எருவோட கலக்காமல் தனியாக வைப்போம். மெக்னீஷியம் சல்ஃபேட் பருத்திக்கு முக்கியமான தேவையே வந்து magnesium sulphate and zinc sulphate. ஜிங்க்கை வந்து நீங்கள் மே மேலே இலைவழியாகவும் மெக்னீஷியம் சல்ஃபேட்டு கீழேயும் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா பருத்தியோட இது நல்லாயிருக்கும். அதாவது ஏக்கருக்கு ஒரு மூட்டை மெக்னீஷியம் சல்ஃபேட்டை கலந்து வச்சுருங்க, அது நல்ல விளைச்சலை கொடுக்கும். உர மேலாண்மையாக இது பண்ணால் போதும். மேலே வந்து டானிக்காக என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னா ஹியூமிக் ஆசிட் கொடுக்கலாம். அது இப்போ நல்ல பல பயிர் வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். நம்ம பருத்தி போட ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் கரெக்டாக நம்ம ஹியூமிக் ஆசிட் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒரு நோய் மருந்து, ஒரு புழு மருந்து கொடுத்துடணும். புழு மருந்து நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா ரெண்டு வருஷமாக புழு மருந்து வந்து டூபான் கம்பெனியோட இதுதான் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது எல்லாமே நம்ம கேட்டுடும். மேக்ஸிமம் ரெண்டு பூச்சி மருந்து, ரெண்டு வளர்ச்சி ஊக்கி கலந்து கொடுத்தாலே நீங்கள் வந்து போதும். அதாவது ரெண்டு டைமாக ஒரு பூச்சி மருந்து ஒரு வளர்ச்சி ஊக்கி, அடுத்த கொஞ்ச நாள் கழித்து அடுத்த புழு மருந்து ஒரு வளர்ச்சி ஊக்கி. ஸோ அது மாதிரி கொடுத்தாலே நமக்கு போதும். மேக்ஸிமம் இது மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப செலவு மிச்சமாக இருக்கும். மூணாவது வாட்டி நம்ம அதை அடிக்கிறோம் அப்படிங்கும்போது தான் நமக்கு செலவுங்கிறது கூட்டிகிட்டு போகுது. ஸோ இதை நம்ம வந்து கரெக்டான இன்டர்வெல்லில் கரெக்டாக பூச்சி வருதா இல்லை வரத்துக்கு முன்னாடியே அதை நமக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அடித்தாலே போதும், நமக்கு ஒரு நல்ல ஈல்டு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தந்த நாளில் இதை தான் செய்யலாமா, இத்தனை நாளில் கரெக்டாக தண்ணி விடணுமா அப்படின்னா அது அந்த மண்ணோட மாய்ஸ்சரை பொறுத்து தான் இருக்குது. பருத்தி வந்து ஒரு நல்ல வர வறட்சி பயிர், நமக்கு நல்லா வ காய காய தான் செடி வந்து கிளம்ப ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு சில இடத்துல வந்து மணல் மணல் பாங்கானதாக இருக்கும், அதில் பத்து நாள்னு சொல்ல முடியாது. கலர் நிலத்தில் பத்து நாள்னு சொல்ல முடியாது. கலர் நிலத்தில் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஈல்டு அதிகமாக கொடுக்கும். காய விடணும் நல்லா. இங்கே பத்து நாளில் தண்ணி விடணும்னா அங்கே பதினஞ்சு நாளில் தண்ணி விடணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மண்ணுக்கும் அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் மாறும். ஒரே வயலில் ரெண்டு இரு மண் பாங்காகவும் இருக்கும். ஸோ அதை பற்றிலாம் நம்ம சொல்ல முடியாது. பயிரை வந்து நல்லா நல்லா வயலை காய விட்டு அதுக்கப்புறம் தண்ணி வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி செடி வளர்ந்து பூ வச்சதுக்கப்புறம் ரொம்பவும் காய விட்டுடக்கூடாது, பூக்கள் உதிர ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் வந்து நமக்கு பெருசாக விளைச்சல் பாதிக்கும். கரெக்டான இன்டர்வல் வைக்கணும். மழை வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாய்ஸ்சர் செக் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி வைக்கணும். இது மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டா போதும். ஸோ எந்த நோயும் பூச்சும் வராது. பருத்தியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக புழு மருந்து கொடுத்துடணும். இது எல்லாமே வந்து பீட்டிங்கிறதுனால கண்டிப்பாக புழு வரும். ஸோ அப்போ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியே ஆகணும். புழு மருந்து கரெக்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா காய் புழுங்கிறது நின்றுடும் கண்டிப்பாக, சரிங்களா? அதே மாதிரி இதுதான் வந்து பூச்சி மேலாண்மை, நோய் மேலாண்மை. நீர் மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நேரம் பார்த்துட்டோம். அதே மாதிரி பெரிய பெரிய வயலில் வந்து நீர் பாய்ச்சும் போது அதோட சமப்பரப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு பண்ணணும். இப்போ வந்து இப்போ நம்ம போட்டிருக்க வயல் பார்த்திங்கன்னா நியர்பை டூ ஏக்கர்ஸ், அதாவது அஞ்சுமா அஞ்சரமா இருக்கும் அது ஒரே வயலாக. ஸோ இதில் வந்து ஒரு இடத்துல த பைப் போட்டு தண்ணி விடுறோம். பார்க் இடிச்சு வாய்க்கால் போட்டாலும் எந்த இடம் பள்ளமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து சோறும். ஸோ அதிகமாக தண்ணி இருக்கிற இடத்துல வந்து செடி கொஞ்சம் வாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாலு பக்கமும் ஃபுல்லாக நம்ம வந்து வாய்க்கால் போட்டுடணும். இப்போ வந்து சென்டராக ஒரு வாய்க்கால் போடுறோம். இதில் வந்து செடியே இருக்காது. இதில் ரோ பை ரோ கிழக்கு மேற்கில் நமக்கு வந்து பார் வந்துடும், அதில் தான் தண்ணி வரும். செடி வந்து கிழக்கு மேற்கில் இருக்கும். நம்ம குறுக்க வந்து வாய்க்கால் வந்து தெற்கு வடக்கில் நம்ம ஒன்று போட்டிருக்கோம். ஸோ அப்படி தெற்கு வடக்கில் வடக்கில் போடும்போது வயலை சுற்றி தண்ணி வந்துடும். வாய்க்கால்லேருந்து கரெக்டாக சீராக போய் இந்த இடத்துல வந்து தண்ணி நிற்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ் தண்ணி வைப்போம் இந்த வாய்க்காலில் விட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது எல்லா செடிக்கும் கரெக்டான அளவு தண்ணி போகும். வேரழுகல் நோய், வாடல் நோய் வரத்துக்கான வாய்ப்பு கம்மி. தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செடி வளர்ச்சி கம்மியாக இருக்கும். தண்ணியை சீராக விடுங்க. மெக்னீசியம் சல்ஃபேட்டை வேர் வழியாகவும் ஜிங்க் சல்ஃபேட்டை இலை வழியாகவும் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல இது கிடைக்கும். அதேமாதிரி எருவில் கீழே கம்மி பண்ணிவிட்டு மேலே வந்து நீங்கள் ஹியூமிக் ஆசிடு இந்த மாதிரி பஞ்சகாவியம் அது மாதிரிலாம் நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உடனே ரிசல்ட் தெரியும். அது ஒரு பூச்சி மருந்தும் ஒரு டானிக்கும் கலந்து கண்டிப்பாக அடிக்கலாம். நம்ம இது வரைக்கும் அப்படி தான் அடிச்சுட்ருக்கோம். பூச்சி மருந்துக்குன்னு தனியாகவும் களைக்கொல்லிக்குன்னு தனியாகவும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி உங்களோட செலவு அதிகரிச்சுக்காதீங்க. ஆட்கூலி இப்போலாம் வந்தாலே நம்ம வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி ஆள் பற்றாக்குறையும் ஆள் கூலி அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி பண்ணிக்கும் போது நமக்கு வந்து எப்போவுமே நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். கம்மியான செலவில் அதிகமான ஈல்டு எடுக்கணும். இந்த வாட்டி நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலு குவிண்டால் குறைஞ்சபட்சம் எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஏக்கருக்கு இருபத்தி நாலு குவிண்டால் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய இலக்கு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நல்ல விளைச்சல் வர கண்டிப்பாக பிரார்த்திச்சுக்கிறேன்.